Doctor A P J Abdul Kalam அவர்களுடைய திரைப்படத்தில் நடிகர் தனுஷ், இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உங்களுக்கு நம்ம டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை மிகவும் பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை பற்றி கூறினால் இந்த ஒரு காணொளி பத்தாது. மேலும் பல எபிசோடுகளை தாண்டும் அந்த அளவிற்கு இந்தியாவிற்கு பல சேவைகளை புரிந்தவர்தான் நம்ம முன்னாள் விஞ்ஞானி, மேலும் முதல் குடிமகனாக இருந்து நம்மிடமிருந்து பிரிந்து சென்றிருக்கக்கூடிய நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். அவரை குறித்தான ஒரு திரைப்படத்தை எடுக்க முற்பட்டிருக்கின்றார்கள். அனில் சுன்காரா என்ற ஒரு ப்ரொடியூசர் தான் ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய வாழ்க்கையை குறித்தான ஒரு திரைப்படம் எடுக்க வேண்டும் என்று தங்களுடைய கனவை நினைவாக்கி கொண்டிருக்கின்றார் என்றே கூற வேண்டும். ஆம், அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கூறுவது போன்று கனவு காணுங்கள், நிச்சயமாக ஒரு நாள் அது நீங்கள் அதுவாகவே மாறுவீர்கள் என்ற சொற்றொடர்களுக்கு இணையாக நம்ம அனில் சுன்கார் தங்களுடைய வாழ்நாளில் கலாம் ஐயா அவர்களை குறித்து திரைப்படம் எடுக்க வேண்டும் என்று தற்பொழுது அதை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும். இந்த படத்தை எடுக்கக்கூடியவர்கள் கூறியிருப்பது என்னவென்றால், இது சாதாரண பயோ பிக்சராக இருக்காது, மாற்றாக எல்லா திரைப்படத்தை போன்றே டிராமா, மேலும் காமெடி, ஹியூமர், ஆக்ஷன் என்று எல்லாமே கலந்த திரைப்படமாக தான் நம்ம அப்துல் கலாம் குறித்தான இந்த திரைப்படம் இருக்கப் போகிறது என்று அந்த திரைப்படக்குழு அறிவித்திருக்கின்றது. இந்த திரைப்படத்தை பொறுத்தமட்டில் நம்ம நடிகர் தனுஷ் அவர்கள் இந்த திரைப்படத்தில் மிக முக்கிய கதாபாத்திரத்தில், அதாவது கலாமாகவே நடிக்க இருக்கின்றார். எனவே திரைப்படம் எதிர்பார்த்த அளவிற்கு மிகவும் அற்புதமான ஒரு திரைப்படமாகவும், மேலும் இந்த ஜெனரேஷனுக்கு, இப்போது இருக்கக்கூடிய தலைமுறையினருக்கு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் செய்த தியாகங்களும் மேலும் அவர் செய்த ஆராய்ச்சி அறிவுகளும் எவ்வாறு இருந்திருக்கும் என்பது அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அவர்களும் தெரிந்து கொள்ளும் அளவிற்கு இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் மிக பிரசித்தி பெற்ற திரைப்படமாக மாறும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் குறித்தான இந்த திரைப்படம் என்பது நிச்சயமாக தனுஷ் அவர்களுடைய கேரியரில் மறக்க முடியாத ஒரு திரைப்படமாகவும், மேலும் அவர் கேரியரை இன்னமும் ஒரு படி மேல் உயர்த்தக்கூடிய ஒரு திரைப்படமாகவும் அமையும். மேலும் ரெஸ்பெக்ட் மிகுந்த, மரியாதை நிமித்தம் மிகுந்த இந்த திரைப்படம் என்பது இன்னமும் மதிப்பையும் மரியாதையும் நம்ம தனுஷ் அவர்கள் மீது அதிகரிக்கச் செய்யும் என்பதில் மாற்று கருத்தில்லை. கலாம் குறித்தான இந்த திரைப்படம் வந்ததற்கு பிறகு இதே போன்று பல திரைப்படங்கள் தமிழ் சினிமா உலகில் வருவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கலாம்.
ஆதிபுருஷ் என்ற திரைப்படத்தை எடுத்த ஓம் ரவுத் என்ற டைரக்டர் தான் இந்த திரைப்படத்தை டைரக்ட் செய்ய போகின்றார். மேலும் இந்த திரைப்படம் என்பது இந்த திரைப்படத்தில் மிக முக்கிய கருவான அப்துல் கலாம் என்பவரும் இந்தியா மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்து மறைந்தவர். எனவே நிச்சயமாக இந்த திரைப்படம் அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து மொழியிலும் வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திரைப்படத்தை பார்க்கக்கூடிய இன்றைய தலைமுறையினர் நிச்சயமாக டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை முன்னுதாரணமாக கொண்டு பல்வேறு அறிவியல் கண்டுபிடிப்புகளை உருவாக்குவார்கள் என்பது இந்த திரைப்படத்தின் மூலமாக மக்களுக்கு சொல்லக்கூடிய கருத்துக்களின் வெற்றியே என்று கூற வேண்டும். நிச்சயமாக நாளைய இளைஞர்களுக்கும் நாளைய சமுதாய தலைமுறையினருக்கும் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் குறித்தான இந்த திரைப்படம் என்பது ஒரு வர பிரசாதமாகவே பார்க்கப்படுகின்றது. பார்க்கலாம் அப்துல் கலாம் அவர்கள் குறித்தான இந்த திரைப்படம் எந்த அளவிற்கு இந்திய சினிமா உலகில் ஆட்டி படைக்கிறது என்று. இதுபோன்று புதிய காணொளிகள், புதிய தகவல்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெற வேண்டுமென்றால் நம்ம தமிழா செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.